வணக்கம். இன்றைய தலைப்பு பாண்டியர்கள் காலத்தின் நடனக்கலை. பிற்கால இலக்கியங்கள் பாண்டிய நாட்டையே சிறப்பாக Tamil Nadu என்று பாராட்டியுள்ளன. சங்க இலக்கியத்தில் தமிழ் நிலை பெற்ற தாங்குரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை என்றும், தமிழ் வைய தன்னம் புனல் என்றும், இவனே தமிழ்கெழு கூடல் தன்கோல் வேந்தே என்று வரும் பகுதிகள் மதுரைக்கும் தமிழுக்கும் இடையே உள்ள தொடர்பை விளக்கும். சேர சோழ பாண்டியர் என்ற மூவேந்தர்களில் பாண்டிய மன்னர்கள் தமிழ் மொழியை போற்றி வளர்க்கும் வண்ணம் தமிழ்ச் சங்கங்கள் வைத்து நடத்தியதாக சங்க இலக்கியங்கள் மற்றும் இறையனார் களவியல் உரை போன்ற நூல்கள் மூலம் பல்வேறு சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. தலைச்சங்கம் தென் மதுரையிலும், இடைச்சங்கம் கபாடபுரத்திலும், கடைச்சங்கம் இன்றைய மதுரையிலும் நிறுவப்பட்டன. இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழையும் வளர்த்தனர். இசை. பாண்டிய மன்னர்கள் இசையை போற்றி வளர்த்தனர். எழுவகை பாடலும் இயலுடன் பரப்பும் என மெய்கீர்த்தியில் கூறப்பட்டுள்ளது. நெடுஞ்சடையன் பராந்தகனுக்கு கீத கிண்ணறன் என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மன் கோயிலில் பணியாற்றிய இசைக்கலைஞருக்கு சுந்தர பாண்டிய நிலங்களை தானமாக வழங்கியுள்ளார். சங்க இலக்கியங்களிலும் தேவார திவ்ய பிரபந்தங்களிலும் இசையை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. பாண்டியன் நெடுஞ்செழியன் பான் மக்களை வரவேற்றதை மதுரை காஞ்சியின் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் அடிகள் தெரிவிக்கிறது. பாணர் வருக, பாட்டியர் வருக என்று. நாடகம். திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள ஆத்தூர் சோமநாதீஸ்வரர் கோவிலில் ஆவணி திருநாளன்று நாடகங்கள் நடைபெற்றுள்ளன. நாடக அரங்கிற்கு பாண்டியன் கூடம் என்ற பெயர் வழங்கப்பட்டுள்ளது. இறைவனை பற்றிய புராண கதைகள் நாடகங்களாக நடிக்கப்பட்டுள்ளன. மதுரை அரண்மனையிலும் ஒரு நாடகசாலை இருந்துள்ளது. பாண்டியன் கூடத்தில் ஆடிய சாந்தி சாந்தி கூத்தனுக்கு நிலம் வழங்கப்பட்டுள்ளது. மகாபாரதம். சின்னமனூர் பாண்டியர் செப்பேடு மதுராபுரி சங்கம் வைத்து மகாபாரதம் தமிழ் படுத்தும் என்ற குறிப்பை தருகிறது. அக்காலத்தில் மகாபாரதம் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது என்பது இதன் மூலம் அறியப்படுகிறது. பஞ்ச சபைகள். நடராஜர் திருநடனம் புரியும் சபைகள் ஐந்து. Chidambaram நடராஜர் கோயில் பொன்னம்பலம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வெள்ளியம்பலம், திருவாலங்காடு வடாரணேஸ்வரர் கோயில் ரத்தின அம்பலம் அம்பலம், திருநெல்வேலி மாவட்டம் செப்பறை அழகிய கூத்தர் கோயில் தாமிர அம்பலம், திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோயில் சித்திர அம்பலம். கூத்தம் பெருமான் ஆடும் சபைகள் ஐந்து நூல் மூன்று அம்பலங்கள் பாண்டி நாட்டிலேயே காணப்படுகின்றன. பாண்டிய மன்னருக்காக ஆடல் வல்லான் கால் மாறி ஆடியதும் மதுரையில்தான்.
கால் மாறி ஆடிய படலம். இது சிவபெருமானது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை விளக்கும் பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் நூலின் இருபத்தி நான்காவது படலமாகும். இப்படலத்தில் ராஜசேகர பாண்டியன் என்ற மன்னன் வேண்டுதலுக்கு இசைந்து நடராஜ பெருமான் வெள்ளியம்பலத்தில் கால் மாறி ஆடிய திருவிளையாடல் கூறப்படுகிறது. இதன் மூலம் பாண்டிய மன்னர்களும் நடனக்கலையை விரும்பி பயின்றுள்ளனர் என்பதை அறியலாம். மதுரை வெள்ளியம்ப வெள்ளியம்பலத்தில் ஈசனின் கால் மாறி ஆடிய நிகழ்வை குறித்து பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வல்லாளசேன மன்னரின் நைத்தி செப்பு பட்டயத்தில் காணப்படுகிறது. திரு உத்திர கோசமங்கை மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோவில் உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய கோவில் என போற்றி புகழப்படுகிறது. இதை ஆதி Chidambaram என்றும் அழைக்கின்றனர். இறைவன் ஆனந்த தாண்டவத்தை அம்மனுக்கு ஆடி காட்டிய ஸ்தலமாகும். பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசமும் செய்தார். உத்திரம் என்பது உபதேசம், கோசம் என்பது ரகசியம். அதாவது பிரணவ மந்திரத்தை மங்கைக்கு உபதேசித்ததால் இந்த இடம் உத்தரகோச மங்கை என்றானது. உத்தரகோச மங்கை கோயிலில் முக்கிய திருப்பணிகளை பாண்டிய மன்னர்களே செய்தனர். பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் சிறந்து இருந்த போது அவர்களது தலைநகராக சிறிது காலத்துக்கு உத்தரகோச மங்கை இருந்துள்ளது. இந்த ஸ்தலமே சிவபெருமானின் சொந்த ஊர் என்று பெருமையுடன் சொல்ல சொல்கிறது புராணம். ராவணனின் மனைவி மண்டோதரி பெயர் இக்கோயில் கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ளது. இங்கு நடனமாடும் திருக்கோலத்தில் அழகிய அபூர்வ பச்சை மரகத சிலையாக நடராஜர் வீற்றிருக்கிறார். பாண்டிக்கோவை திருஞான சம்பந்தருடைய காலத்தில் வாழ்ந்தவர் அரிகேசரி பராங்குச மாறவர்மன் என்ற பாண்டிய மன்னன். இவர் கண்ட வெற்றிகளை வேள்விக்குடி சாசனம் கூறுகிறது. இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் என புகழ்ந்து பாடியுள்ளார். இவர் கூன் பாண்டியன் என்றும் சைவ சமய வரலாற்றில் பேசப்படுகிறார். அவர் மீது பாடப்பெற்றது பாண்டிக்கோவை என்னும் நூல். இந்நூலில் பாடல்கள் மன்னனின் சிறப்பையும் வீரத்தையும் மற்றும் ஒரு பெண் அந்த மன்னன் மீது கொண்ட காதலை எடுத்து கூறுவதுமாய் உள்ளது. ஆதலால் இப்பாடல்கள் பாண்டியன் அவையில் நாட்டிய மகளிரால் ஆடப்பட்டவை எனலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். தற்போது உள்ள மீனாட்சி அம்மன் கோயில் பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும் அம்மனின் பெயர் திருக்காம கோட்டம் உடைய ஆளுடைய நாச்சியார் என்றே வழங்கப்பட்டது என்றும் அந்த கோயிலில் இருந்த பாண்டிய மன்னர் கால கல்வெட்டுகளில் இருந்து தெரிய வந்திருக்கிறது. மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னனான ஜடாவர்மன் குலசேகர பாண்டியனின் காலத்தில்தான் இந்த கோயில் கல்லால் கட்டப்பட்டுள்ளது. மதுரையில் மட்டும் பல சங்க புலவர்கள் வாழ்ந்துள்ளார்கள். அவர்களுக்கென்ன சங்கத்தார் கோயில் என்று ஒரு சன்னதியே மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் கட்டப்பட்டுள்ளது. தேவரடியார். பாண்டியர்களின் காலத்தில் தேவரடியார்களுக்கு மன்னரை முடிசூட்டும் பெருமாள், குலசேகர மாணிக்கம், திருவேங்கட மாணிக்கம் போன்ற பட்டங்களை வழங்கியுள்ளதாக மதுரைக்கு அருகிலுள்ள மீனாட்சிபுரம் என்ற ஊரில் கண்டெடுக்கப்பட்ட பாண்டியன் நெடுஞ்செழியனின் கல்வெட்டு கூறுகிறது.
தொல்லியல் துறையின் கல்வெட்டு ஆய்வாளர் திரு சோ சாந்தலிங்கம் என்பவர் குறிப்பிடத்தக்க விஷயத்தை சுட்டிக்காட்டுகிறார். எல்லா பெரிய கோயில்களிலும் தேவரடியார்கள் உண்டு. ஆனால் இதுவரை நாங்கள் படித்த மீனாட்சி அம்மன் கோயில் கல்வெட்டுகளில் தேவரடியார் குறித்த தகவல்கள் ஏதும் இல்லை. தேவரடியார் வழக்கம் சோழ நாட்டோடு ஒப்பிட்டால் பாண்டிய நாட்டில் குறைவு என்ற செய்தியோடு இதனை பொருந்தி பார்க்க வேண்டும் என்கிறார். இசைத்தூண்கள். பாண்டிய நாட்டு கோயில்கள் பலவற்றில் இசைத்தூண்களை காணலாம். மதுரை, திருநெல்வேலி, ஆழ்வார் திருநகரி, தென்காசி, திருக்குற்றாலம் ஆகிய ஊர்களில் உள்ள கோயில்களில் இசைத்தூண்கள் உள்ளன. திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோயிலின் மணி மண்டபத்திலும் அம்மன் சன்னதியிலும் இரண்டிரண்டாக மொத்தம் நான்கு இசைத்தூண்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் நடுவில் பெரிய தூணையும் சுற்றிலும் நாற்பத்தெட்டு சிறிய தூண்களையும் கொண்டு அமைந்தவை. சிறிய தூண்களை தட்டி வெவ்வேறு இசை சுரங்களை எழுப்ப முடியும். மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஐந்து இசைத்தூண்கள் உள்ளன. தட்டும் போது வெவ்வேறு சுரங்களை கொடுக்கும் வெளித்தூண்களை பயன்படுத்தி நவரோஸ், குறிஞ்சி போன்ற ராகங்களை இசைக்கும்படியும் இசைக்க முடியும் என சொல்லப்படுகிறது. ஆழ்வார் திருநகரியில் உள்ள ஆதிபிரான் கோயிலிலும் இரண்டு இசைத்தூண்கள் உள்ளன. இத்தூண் ஒன்றில் உள்ள இரண்டு துளைகளில் ஒன்று சங்கின் ஒலியையும் மற்றது எக்கால ஒலியையும் கொடுக்கின்றன. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள மேலநத்தம் என்ற ஊரில் உள்ள அக்னீஸ்வரமுடையார் கோயிலில் காணப்படும் கல்வெட்டில் வடிவுடையாள் நாச்சி என்ற தேவரடியாருக்கு வைகாசி திருநாளில் இரண்டு நாடகம் நடத்துவதற்காக நாற்பதின் கலம் நெல் வழங்குவதற்காக பாண்டிய மன்னன் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் நிலம் வழங்கியதை பற்றிய செய்தி காணப்படுகிறது. பாண்டிய மன்னர்கள் தமிழகத்தை பல நூறு ஆண்டுகள் வரையில் ஆட்சி புரிந்துள்ளன. இத்தனை நீண்ட காலம் மொழி, கலை, கலாச்சாரம் ஆகியவற்றை பாதுகாத்த பெருமை உலக வரலாற்றில் வேறு எந்த மரபினரிடமும் காண்பதரியது. கலைகளை ரசிப்போம், வளர்ப்போம். நன்றி.
தானானே நானே தானே நானா தானானே நானே நே தானே நானா தானானே நானே தானே நானா தானானே நானே நே. இது சங்கம் குளோபல், தமிழரின் தனித்துவ திறமையின் தனி ஒளி.